இது பல்ல மட்டும் காட்டுங்க சார். எத்தனை பல்லு இது?
பல்லு பட்டிருக்காது,
பல்லு போடல இன்னும்.
போடலை, எதுவுமே பல்லு போடல. ஒன்று ரெண்டு போட்டிருக்கோம், ரெண்டு பல்லு இப்போ தான் உளுந்து முளைக்கும்.
ம்
இதுக்கு இதுக்கு இப்போ தான் முளைக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் போட்டு வந்துட்டுருக்கு.
ரெண்டு பல்லு இல்லை.
மேஜர் மேஜர் இப்படி தான் இதுதான்.
மோஸ்ட்லி ரெண்டு பல்லு தான் இருக்கலாம்.
ஆ ரெண்டு பல்லு தான் அதிகம். ரெண்டு பல்லு போட்டு வந்துட்டுருக்கோம். ஒரு சிலதுக்கு பல்லு உளுந்துருக்கும். அது ரெண்டு பல்லு இப்போ தான் வந்துட்டுருக்குது.
ம்.
இப்போ தான் உளுந்துருக்குது. இது இதெல்லாம் பல்லு போட்டிருக்க மாட்டான். ஆ இப்போதான் எல்லாம் உளுந்து அரை பல்லு எந்திரிக்குது.
நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர். நம்ம ஆத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டல் ஃபால்ஸ் போகிற வழியில தான் இந்த ஆட்டுப்பண்ணை இருக்குது. இந்த ஆட்டுப்பண்ணையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆடு இருக்குது. கொஞ்சம் பெரிய ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஆடு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு நாற்பது ஆடு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோக்கு மேலே ஐம்பது கிலோக்குள்ளே அது ஒரு நாற்பது ஆடு வச்சுருக்கிறாரு. இதனுடைய விலை, இதனுடைய ஃபுல் டீட்டெயில், அந்த ஆட்டு பண்ணை எங்கே இருக்குது, ஆட்டு பண்ணைக்காரோட ஃபோன் நம்பர் எல்லாமே Shanu's Vlog அப்படின்னு நம்ம இந்த யூடியூப் சேனலில் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இதனுடைய ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் அதில் இருக்குது. அவருடைய ஃபோன் நம்பர் அதிலே பதிவு பண்ணியிருக்குது. நிறையா பேர் ஃபோன் நம்பர் இல்லைன்னு சொல்கிறீங்க. வீடியோவை சரியாக பாருங்கள், எல்லாத்துலேயும் அதில் ஃபோன் நம்பர் இருக்கும். சேலத்தில் இருக்கிறவங்க வேறு எங்கே ஆடு நல்ல குர்பானி ஆடுகள், நல்ல தரமான ஆடுகள் எங்கே இருக்குதுன்னு சொல்லுங்கள். நான் வந்து வீடியோ போடுறேன். மக்களுக்கு குறைந்த விலையில் ஆடு வாங்கி தரலாம் இன்ஷால்லா. நீங்களும் இன்னும் ஆடு வாங்கலைன்னா எங்கே வாங்குறீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆடு கம்மி விலைக்கு இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.